அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில் அங்கே ஒரு ஒரு அப்பா அம்மாக்கு ஒரு மகள் இருந்தா அந்த பிள்ளைக்கு பதினாறு வயசு நல்ல அன்பாய் விளக்கப்பட்ட பிள்ளை பதினாறு வயசு பதினாறு வயசுல அவளுக்கு தொடர்பு கிடைக்கிறது வேண்டாமா இது படிக்கிற வயசு இல்லை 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 எனக்கு இந்த தான் வேணும் சொல்லி பெற்றோருடைய உறவை துண்டித்து விட்டு போயிட்டான் அவன் ரொம்ப மோசமானது அவள் அந்த பிள்ளையை ரொம்ப தப்பாக பண்ணி கடைசியில் என்ன பிள்ளைய அந்த பிள்ளைக்கு சரீரத்தில் பலவிதமான வியாதிகள் ஆரம்பித்து இந்த பிள்ளையை வச்சு நீ எந்த யோசனை இல்லைன்னு தெரிஞ்சதை பிள்ளையிட்டான் நினைச்சா நான் ஒரு லெட்டர் எழுத போறேன் அந்த நீங்க அப்பா அனுப்ப போறேன் என்ன எழுதிருந்தான் அப்பா அந்த மூமெண்ட்டு பண்ண மாட்டீங்க எனக்கு தெரியும் இருந்தாலும் ஒரு சான்ஸ் நான் கேட்குறேன் ஒரு வெள்ளை கொடியோ அல்லது ஒரு வெள்ளை துடியோ நீங்க கட்டி வச்சுட்டீங்கன்னா நீங்க அக்செப்ட் பண்றீங்கன்னா அந்த பஸ்ல இறங்கி வருவேன் அப்படி இல்லைன்னா நீங்க பண்ணல அந்த பஸ்ல இறங்கவே மாட்டேன் நான் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதுறாங்க அந்த மரம் கிட்ட பஸ் வருது அந்த மரத்து பக்கத்துல வரும்போது பார்த்தா நிறைய வெள்ளை துணி இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியாம இறங்கிட்டா இறங்கினதும் ஓடி போய் இவளை கட்டி பிடிக்கிறாரு இவா கேட்கற அந்த இடத்துல இருந்த அப்பா நான் ஒரு துணி தானே கட்ட சொன்னேன் நீங்க ஏமா ஃபுல்லா கட்டினீங்கன்னு கேட்கும்போது அந்த அப்பா சொன்ன வார்த்தை நான் ஒரு துணி கட்டி ஒரு வேலை நீ பாக்காம போயிட்டேனா நீ பாக்காம போயிட்டேன்னா அதனாலதான் என் இடத்துல மொத்த வெள்ளை துணியையும் நான் கட்டி வச்சுட்டேன் எனக்கு நீ ஒரு நான் மிஸ் பண்ண விரும்பல பிரியமான கத்தடி பிள்ளைகளே நம்ம பல பக்கம் திரும்பினோம் எல்லா பக்கத்திலையும் அவர் நின்னதுனாலதான் ஏதோ ஒரு பக்கத்துல நம்ம அவரை பார்த்து நம்ம எல்லாம் சரியான திசையை நோக்கி பயணித்து இங்க வந்தவங்க நினைக்கிறீங்க எல்லா பக்கத்திலயும் வந்து நின்றுட்டார் எல்லா பக்கத்துலயும் அண்டவரே நான் வானத்துக்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறேன் நான் பாதாளத்துல படுக்கை போட்டாலும் ஏன் அங்கே நான் ஒருவேளை நீ பார்க்காம போயிட்டேன்னா இப்ராிம் எனக்கு என் என்னை பிள்ளையாக்கினது எனக்கு பாராட்டின கிருமை என்றால் நான் சொல்லுவேன் என் சேனைகளின் கற்றுடைய வைராக்கியம் எனக்கு செய்ய வேண்டியதை என்னை நீ உம்மை மாறந்தவோ